போச்சம்பள்ளியில் அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் அரசு தொழில் பயிற்சி பெயர் பலகை திறப்பு விழா. கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளி அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் அரசு தொழில் பயிற்சி பெயர் பலகை திறப்பு விழா போச்சம்பள்ளி ஒன்றிய கழக செயலாளர் சாந்தமூர்த்தி தலைமையில் நடைபெற்றது. விழாவில் கிருஷ்ணகிரி மாவட்ட ஆட்சியர் KM Sarayu மற்றும் கிருஷ்ணகிரி மாவட்ட செயலாளரும் பர்கூர் சட்டமன்ற உறுப்பினருமான தே. மதியழகன் ஆகியோர் கலந்து கொண்டு குத்துவிளக்கேற்றி விழாவினை துவக்கி வைத்து மாணவர் சேர்க்கை ஆணையத்தை வழங்கி சிறப்புரையாற்றினார். கிருஷ்ணகிரி மாவட்ட ஆட்சியர் சிறப்புரை ஆற்றுகையில், போச்சம்பள்ளி பகுதியில் பல்வேறு தொழில் நிறுவனங்கள் தொடங்க இருக்கும் நிலையில் அரசால் மாணவ மாணவிகளுக்கு இலவசமாக தொழிற் பயிற்சி மையம் தொடங்கப்பட்டுள்ளது. இதில் இப்பகுதியை சேர்ந்த பல்வேறு மக்களும் மாணவ மாணவிகளும் கலந்து கொண்டு இலவசமாக பயிற்சி பெற வேண்டும் எனவும், இதில் எலக்ட்ரானிக்ஸ், மெக்கானிக்கல் மற்றும் பல்வேறு பயிற்சிகள் அளிக்கப்படுகின்றது. இதில் அனைவரும் கலந்து கொண்டு பயன்பெற வேண்டும் என்றும் அவர் சிறப்புரையாற்றினார்.
ஏன்னா நம்மளை பொறுத்த வரைக்கிறதுனால இங்கே வேலை வாய்ப்புகள் நிறைய இருக்கும். அதனால இந்த பகுதி மக்களுக்கு, ஊத்தங்கரை போச்சம்பள்ளி சைடில் இருக்கிற மக்களுக்கு இது ஒரு பெரிய பிளெஸ்ஸிங். அப்போ இங்கே ஒரு ஐடிஐ வர்றது. ஏன்னா உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், நம்மளோட மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் நிறைய பெரிய நிறுவனங்கள் வந்து முதலீடு போடுறாங்க. ஸோ ஸ்கில்டான ஒர்க்கர்ஸை பொறுத்தவரை இதே மாதிரி ஐடிஐ, பாலிடெக்னிக்ஸ் காலேஜஸ்ல எல்லாம்.